அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்களா, நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபட்சி சாஸ்திரத்தின் மூலம் எப்படி பெயர் அமைச்சிக்கிறது அப்படின்றத பற்றிய பதிவு தான். நம்ம எல்லாருமே குழந்தை பிறந்தோடனே நம்ம ஜாதக ரீதியாக நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்களில் தான் நம்ம பெயர் அமைச்சிக்குவோம். ஏன் குழந்தைகளுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம் மூலம் நம்ம பெயர் அமைச்சிக்கணும் அப்படின்றதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக இன்றைக்கி எல்லாருமே திருமணம் பண்ணும்போது கணவன் மனைவிக்குள்ள பொருத்தங்கள் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்குரிய பஞ்சபட்சி என்ன, அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள பஞ்சபட்சி என்ன, அது நட்பு பட்சியாக இருக்கா இல்லை பகைப்பட்சியாக இருக்கா அப்படின்ற விஷயத்தில் பார்க்கறதில்ல யாருமே. பொதுவாகவே 64 கலைகள்லேயே மிக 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 துல்லியமான ஒரு சாஸ்திரம் அப்படின்னா அது பஞ்சபட்சி சாஸ்திரம் தான். 100% துல்லியமான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த பஞ்சபட்சி மூலம் நம்ம பார்க்காம நட்சத்திர ரீதியாக மற்ற பொருத்தங்கள் பார்த்து நம்ம திருமணம் பண்ணும்போது கணவன் மனைவிக்குரிய பட்சி பகை பட்சியாக இருந்தால் ரெண்டு பேருக்குமே எப்போதும் ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க தமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்காகவது நம்ம அந்த பஞ்சபட்சின்னு சொல்லக்கூடிய முறையில் குழந்தைகளுக்கு பெயர் அமைச்சிக்கணும். அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் பகை பட்சினாக்க அந்த இருவருக்கும் ஒரு பொதுவான பட்சி, அதாவது நட்பு பட்சின்னு இருக்கும். அப்போ அந்த நட்பு பட்சி பேரில் அந்த குழந்தைங்களுக்கு பெயர் அமைச்சிக்கிட்டிங்கன்னா கடைசி வரைக்குமே கணவன் மனைவியும் பிரியாமல் இருக்கிறதுக்கு அந்த குழந்தைக்குரிய பெயர், அந்த நட்பு பட்சி வந்து ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சிட்ருக்கும். அந்த குடும்பத்தில் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்காக கடைசி வரைக்கும் ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த குழந்தைய வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிய விடாது. அதனால் பஞ்சபட்சி சாஸ்திரம் மூலம் குழந்தைக்கு நீங்கள் பேர் அமைச்சிக்கிட்டிங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏன் பஞ்சபட்சியில் நாம் பார்க்குறோம் அப்படின்னா, கணவன் மனைவி பட்சி நட்பு பட்சியாக இருந்து நம்ம வரக்கூடிய குழந்தைகளுக்கு பகைப்பட்சியோட பெயரை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் அந்த குழந்தைங்க நீங்கள் சொல்கிறது கேட்கவே கேட்காது. நிறைய வீட்டில் யோசித்து பாருங்கள், குழந்தையோட பேர் உங்கள் பேரையும் வச்சு பாருங்கள், பகைப்பட்சியாக இருக்கும். அப்படி பகைப்பட்சி இருக்கிற சூழ்நிலையில் குழந்தைகள் நீங்கள் எது சொன்னாலும் கேட்காது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க, அதாவது பிறக்க போகிற குழந்தைக்கும் சரி, ஏற்கனவே பேர் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, பெயர் மாற்றினாலும் பஞ்சபட்சியின் அடிப்படையில் நீங்கள் பேரை மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் நாளடைவில் உங்களோட பேச்சை கேட்க ஆரம்பிக்கும். அப்போ நட்பு பட்சி பகை பட்சி வச்சு நம்ம ஒரு பேர் அமைச்சிக்கிட்டோமாக்கா அது ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவை ஒரு குடும்பத்தில் கொடுக்கும்.